இந்த எருமை கன்று வீட்டுலாம் எவ்வளோடா?
என்ன?
ம்.
கம்மனா இருந்தா.
எவ்வளோடா ஒரு ஒரு கன்றுக்குட்டியும்?
ஏன்னா நீ வேற, ஏன்னா இதெல்லாம் போடாதண்ணா. ஐயோ.
ஏன்?
சத்தியமா இதெல்லாம் போடாத, நான் டெலிட் பண்ணுறேன். சத்தியமா சொல்றேன். மனெல்லாம் நான் சும்மா சொல்றேன்.
ம்.
எருமாடு.
ஏய், இதெல்லாம் நம்மளுக்கு என்ன கேவலமாடா?
ஏ.
நீயே சொல்ல ஆறுமுகம், என்னடா பைத்தியக்காரன.
வேறவங்க பார்த்தா ஏன்னா நீ வேற.
என்னடா இதுல உனக்கு, இதுல என்னடா கேவலம் உனக்கு? லைவ்ல போயிட்டு இருக்குடா, கம்மியாடுறா. லட்சுமிடா ஒண்ணு ஒன்றும் தங்கத்துக்கு தங்கத்துக்கு சமண்டா.
ஐயோ. லட்சுமி அண்ணா. லக்ஷ்மணன்.
இதெல்லாம் நீ போய் அசிங்கன்னு நினைக்கவே நினைக்காத.
கம்மனா இருந்தா நீ வேற. அங்க பாருண்ணா அதான். அது எங்க அப்பா கட்டக்குள்ள நீ வீடியோ எடுத்துருந்த. ஏய், இது மட்டும்.
லைவ்ல போயிட்டு இருக்குன்ற அவன் வீடியோன்ற. ஆறுமுகம் விவசாயின்றத நீ இன்னைக்கு நிரூபிக்கிற.
ஐயோ. கம்மனா இருந்தா நீ வேற.
ஆறுமுகம் பார்த்து போ.
இதோ. இதெல்லாம் இல்லைன்னா புதுசு.
இதுதான் புதுசு மாதிரி தெரியுது நெத்தியில.
ஆ, அது புதுசா அங்க கட்டிக்குது அது.
ம்.
ஏய், இதுதான் ஃபர்ஸ்ட் புதுசு. அங்க கரும்புறாங்களே, அதை காமியா நீ. சத்தியமா இது வியூஸ் ஒண்ணு கூட போகக்கூடாது. ஐயா மாதிரி ஒரு வியூஸ் கூட போகக்கூடாது. சரி வா. ஏய், என்ன அடிச்சு கம்பிலாம் ஒண்ணு.
ஒரு ஒரு கண்ணுக்குட்டி எவ்வளோடா? 15,000 இருக்குமா?
அது வாங்கணுங்கிட்ட போய் கேளுண்ணா.
என்னடா ஓனர் நீயே?
ஓனர் தான் புது சட்டை போட்டு. இது மாதிரி பொய்ப்பு நான் பண்ணி வச்சுக்கிட்டு.
ஒரு ஒரு கண்ணுக்குட்டியா தண்ணி பிடிச்சி கட்டுற.
அப்புறம் 5 மினிட் ஒரே நிமிஷம் இருபத்தே ஓட்டு. ஓடு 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 ஓடு. சிக்கு சிக்குன்னு ஓடுதானே. ஏய் ஐயோ ஐயோ.
பெரிய தொட்டியா ஒன்று கட்டி அதில் தண்ணி விட்றா, தவிடு போட்ட.
அதெல்லாம் என்கேபி செங்கல் சோழர்ல இருந்தா எடுத்துட்டு வர போறோம்.
ம்.
அதை விட்டுட்டு ஏவிகே புதுசா, ஏவிகே புதுசா ரெடி பண்ணி
வாலா ரெடி பண்ணி அப்படியே தண்ணி திருவி விட்டீங்கன்னா தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி எருமை கன்று குட்டிக்கெலாம் ஒரு குட்டை போட குளம் மாதிரி ரெடி பண்ணி
கொட்டை. அது சண்டைக்கு வருது பாருங்க. சரி, வணக்கம். ஓ
மேய்ச்சலுக்கு போய் கட்டுறா.
ஏய் இது வெயில கட்டக்கூடாதுண்ணா.
ஆமாம், அதான் சொன்னார் மாமன் சொன்னார் பாரு, வெயிலில் கட்டக்கூடாதுன்னு.
ஆமா, என்ன சொன்னார்?
எருமாட்டுக்கெல்லாம் நெவுள் தான், நெவுள் இல்லைன்னா தண்ணி.
கம்பி ரெடி பண்ணணும் ஃபர்ஸ்ட். ஏ வாடி. ச்சே. போ, போ. நான் மாடு ஏதோ வண்டியில கட்டுறதா? எப்பா சாமி, நெல்லு பண்ணிட்டு போறேன். இங்க வாணா, வண்டி தான். விடுண்ணா விடுண்ணா.
ஆறுமுகம், நீ எருமாடு மாட்டை இதெல்லாம் வந்துட்டு அது வந்து நம்மளுக்கெல்லாம் லட்சுமி, அது ஒரு சாமி.
ஐயோ அப்பா. அது லட்சுமி இல்லை, லக்ஷ்மணன்.
எல்லாம் காளையா?
ஆமா,
செவிடு தப்பு இல்லை. லட்சுமணனா கூட இருக்கட்டுமா?
கம்மனா இருந்தா அது எட்டி எட்டி வாச்சிட்டு போகுது. ஈக்கமான இருக்குது.
பாரு, கமெண்ட்ல எல்லாரும் சொல்றாங்க அது ஒரு தேவதையாம்.
ஆ
உங்க வீட்டில் அனைவரும் நலமா?
அது என்ன இது வருது? நேற்றுலேயே படுத்து படுத்து இதாகி போச்சு.
அடுத்து மாடுகள் அழகாக இருக்கான்.
ஐயோ அம்மா, மானம் பாட்டுதான்.
அப்படிலாம் சொல்லாதடா, மாலை மாட்டுக்குது நானு.
ஒன்றுட்டு தானே சத்தியமாக முடியல. நீ போய் சேத்துலேயே போட்டு நீட்டாக கட்டுறேன்.
இயற்கை காட்சி அழகாக இருக்காண்டா. உண்மையாலுமே தான். நீ வந்து இதை பயன்படுத்திக்கணும்.
காமி கமெண்ட் காமி கமெண்ட காமி.
நீ நம்ப மாட்டேங்கிற ஆறுமுகம் விவசாயி.
வணக்கம் லதாவா
சகோதரி நல்லா கட்ட அவுத்துட்டு ஓட்டுறப்போத வயல் வலிக்கு.
அம்மா எருமாடு.
ஏய் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடு.
சாப்பாடா சோறாக்கி
சரி சோறு பிரியாணிலாம் ஆக்கணும்.
பிரியாணி ஆக்கலாமா? ம்
மாட்டுக்கு பத்தியவன பயிராக இருக்கும்.
இரு, அது ஒரு சூப்பு இருக்கு.
பக்கத்துலேயே கரும்பு வெட்டுறாங்க, போய் கோதுனாச்சும் பொறிக்கிட்டு வந்துடக்கூடாது.
அங்கேயே மானத்தை வாங்குறேன்னா ஆமா.
நம்ம பேசுகிறத வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் சாதம் வேணுமா? பிரியாணி நல்லா.
எப்பா
சரி கொடுத்துக்கலாம். நேராக வந்தாங்கன்னா பிரியாணியே வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ம் நீ ஏன் சரி ஓகே.
ஏய் போட போய் கோது பொறிக்கிட்டு போட போடா.
வாமாஜி காமியாண்ணா காமி இவங்க தான் TN15 விவசாயி.
ஜூம் பண்ணு. ஒரே ரெண்டு லோடு ஆட்டிருக்கு இன்னைக்கு.
ம்
எம்மா பேடான கமாண்ட் போட்டிருக்காங்கடா யாரு?
எங்க
பாலாவா? கீழே.
எங்க இதா
ம் படிச்சிடாத.
செருப்பேடி அடிக்கணும், 10 அடி அடிக்கணும்.
ஏன்டா எருமைலாம் ஒரு சாமி மாதிரி இல்லை? சரி
அதான் அவன் கமெண்ட்ல சொல்லணும்.
எருமைலாம் நம்மளுக்கு வந்து ஒரு சாமி. அப்படிலாம் யாரும் சொல்லாதீங்க. இது கேட்குறவங்க தான் ஒரு இதாக இருப்பாங்களோ.
ஏய், இதுக்கு வந்து இதுதான்டா, பொண்ணு இல்லை.
ம்.
எருமாடெல்லாம் இது வந்து பொண்ணு இல்லை, எல்லாம் வந்துட்டு ஆண் எருமைகள்.
ஆ.
அதனால் நீங்கள் டவுட்டாக இருந்தால் கூட பாருங்கள்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள், நாங்கள் ஃபோன் பண்ணுறோம். தைரியம் இருந்தால் சொல்லுங்கள்.
ஆஹாவா? ஓ, என்ன இது ஆண் எருமைக்கே லவ் ஆர்ட்டா?
அம்மா இதாங்க உங்களுக்கு. ஏங்க இப்படி அலையிறீங்க?
எல்லாம் வந்து கரும்பு லோடு ஏற்றிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.
சரி, கம்பி போய் ரெடி பண்ணுவோம்.
ஏய், மாட்டுக்கு தீடா, எருமாட்டுக்கெல்லாம்.
எங்கே பார்த்தோம்?
ஏய் போடா போ, அது அது கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து போடுற, கொஞ்சம் ஒரு ஒரு ஏறி.
ஏற்கனவே தண்ணி விட்டாச்சுண்ணா.
ஏய் கொஞ்சமாக இருடா, பாவம்டா.
தண்ணி விட்டாச்சுண்ணா சொன்னா புரிஞ்சுங்க.
ஏய் போடா போடா, கொஞ்சமாக எடுத்துட்டு வாடா.
பெண் எருமையெல்லாம் இல்லைங்க.
பெண் எருமை இல்லை. ஒருத்தர் கமாண்டில் வந்துட்டு பாலான்றவர் எருமை மாடு வந்து பெண்ணா ஆணான்னு கேட்டிருக்காங்க. பெண் எருமை இல்லை இது.
அது மட்டும் கேட்கல, இன்னும் எல்லாமே கேட்குறாங்க.
தப்பு தப்பாக கேட்டிருக்காரு அவர். அவர் வந்துட்டு ஒரு விவசாயி இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் மாட்டை வந்து ஒரு தெய்வமாக நினைக்க கிடையாது, அதனால் அப்படி பேசியிருக்காரு. இது வந்து கண்ணுக்குட்டி. ஏய் போடா போய் மாட்டுக்கு.
அவர் பைத்தியமாண்ணா அவரு?
யார் இந்த கமாண்டு கேட்டவரா?
ம். எல்லாம்
இவர் பேர் வந்து ஆறுமுகம் விவசாயிங்க.
ம் கம்பி சுற்றி காமிங்க.
இல்லை, ஒருத்தர் உங்கள் பேர் என்னன்னு கேட்டிருக்காரு.
ம்.
இவர் பேர் வந்து ஆறுமுகம் விவசாயி.
அதான் டாப் லைனே அதானே.
நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறவங்க பேர் வந்து தனராஜ் விவசாயிங்க, டிஎன் ஃபார்மர். நாங்கள் கள்ளக்குறிச்சி ஏரியாங்க.
போதுண்ணா.
ஏய் போடா போய் மாட்டு கொஞ்சமாக தீனி எடுத்துட்டு வாடா, வாடா.
எங்கண்ணா போய் இருக்குது? அது சாயந்தரம் தானே.
ஏய் பாவுண்டா, தண்ணி கட்டிட்டு பிறகு கொஞ்சமாக போகணும்டா. சரி வா வா வா, எடுத்துட்டு வாடா.
நீ எதை பண்ண நான் போறேன் விடு.
ஏய் வாடா பாவுண்டா.
எங்கண்ணா போய் விட்டுருப்ப?
அந்தாண்ட நான் சொல்கிறது இல்லை, இந்த வரப்புலே போயிட்டு அங்கே வளர்ந்து போயிருக்கு பாரு, அதை வந்து ஒரு அடி வெட்டிட்டு வந்து போட்டு வாடா பாவுண்டா.
தண்ணி விட்டாச்சுண்ணா. அங்கே மாட்டை வாங்க வேணாம்.
லைவ்ல யாரும் இப்போ இல்லைடாப்ப, வாடா.
ரெண்டு பேர் ஒருத்தருக்கு
3 பேர் இருக்காங்க. சரி வா வா, வெட்டி போட்டு போவோம். ஏ பாவுண்டா, அது வாயிலா ஜீவன்டா. இப்படி அப்படியே அருவா எடுத்துட்டோம். இவன் இதே மாதிரி தாங்க ஒரு ஒரு வேலைக்கும் கெஞ்சிருத்தா இருக்குங்க. ஆனால் பேசிக்கலி இவன் நல்ல பையன், விவசாயி தான். ஆற போய் எடுத்துட்டு வாடா. அந்த வரப்புலே இருந்து ஒரு ரெண்டு ரெண்டு குத்து மட்டும் விட்டுட்டு வந்து எல்லாம் பார்க்குது பாரு நம்மளே.
எதுக்கு செல் வைக்கிறதுக்கான இது?
ம்.
கீழே.
ஏய் பையா, வண்டியில் தூங்காதடா, ஏஞ்சிட்றா வாடா.
தூங்கவே இல்லை. ஏ வாண்ணா, அவங்க வந்துட்டாண்ணா. சரி ஒரு நான் ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஏ அவங்க வந்தா வரட்டும்டா, நாம் அறுத்து போட்டு போண்டா வந்ததுக்கு. வாடா ஏஞ்சிரா. ஒரு அரிடா அந்த வரப்புல.
லைவ் ஃபஸ்ட்டு கட் பண்ணு.
சரி வரப்புலேருந்து அறுத்து போட்டு வருவா.
ஏன்னா வேற, நான் புது சட்டை போட்டுக்கணும்.
ஏய் வாடா, வேறு வேறுக்கடா சட்டெல்லாம் போய் மாற்றணும்டா.
சட்டெல்லாம் இல்லை, இதாக இருக்குது.
சரி வா, புது சட்டை நான் தரேன்.
கமெண்ட்ல வாங்கி தர சொல்லு.
இங்கே பாருங்க, ஆறுமுகம் விவசாயிக்கு வந்து புது சட்டை வேணுமா கமாண்டில் கேட்க சொல்கிறாருங்க உங்களை.
ஹலோ ஹலோ ஹலோ
ஜூம் பண்ணுறா.
ஹலோ சொல்லு. ஆ எங்கே இருக்குது?
கரும்பு லோடு ஒரு லோடு ஏற்றிட்டு வண்டி கிளம்பிடுச்சு.
சரி
இன்னும் ஒரு லோடு ஏற்றிட்டு இருக்காங்க.
வந்து கட்டுங்க எல்லாம். வந்து தீனி போடு. எவ்வளோ வரும்? ஆ சரி சரி வேணா போகலாம்.
ஏன்
அவங்க வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க.
எங்க
சரி வாணா வாணா வேணாம், அறுக்க முடியாது.
பில்லு இறக்க வேணாமா?
நான் சொன்னால் புரிஞ்சுக்கண்ணா.
ஆ வரப்புல இருந்தா இருக்கலாம்டா கொஞ்சமா.
எப்படி அறுப்பீங்க? சேரா இருக்கு போகலாம்.
அட போடா. ஏன்டா அப்பா அம்மா வர வரைக்கும் மேடம் நம்ம வெயிட் பண்ணோம் நம்ம.
ஏன்னா உனக்கு புரியவே மாட்டேங்குது. சரிண்ணா, காலைல தானே தண்ணி விட்டுதா?
சரி, ஹாய் எருமை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு வரோம். பெரிய ஓனர் வருவார் உங்களுக்கு சாப்பாடு தீனி போகிறதுக்கு.
சத்தியமாக டெலிட் பண்ணாம போட மாட்டேன் பாரு.
சாப்பிடுங்க. காஞ்ச காஞ்ச சருவு கடிச்சு தின்னுதுடா பாவுண்டா.
அது
ஏ உனக்கெல்லாம் தண்ணி அது சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டா தானே தண்ணியை குடிக்க முடியும்.
தண்ணி கூட குடிக்க மாட்டேது அது. ஏன்னா தண்ணி குடிச்சிட்டு சரி நீ என்ன
வெறும் தண்ணியை தான் எப்படிலாம் என்ன முடியும்? இருடா, கொய்யாக்கா இருக்குது போடுறா.
காட்டுக்கு வரீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
காயாக இருக்குதுடா, பெரிக்காதடா. கொய்யாக்காய் யார் யாருக்குங்க வேணும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மாங்காய் மரம் இருக்குது. சரி போகலாமா? இது இங்கே நிறுத்துறா. அங்கே போடா. இந்த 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 செடி என்னன்னு கேட்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன மரம்னு சொல்லுங்கள். மரம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி போலாம் போ.
இதாங்க வயல் வயல்.
இதாங்க வயல். இந்த வயலில் இருந்து தாங்க நெல் விளையும். நெல் தாங்க நம்மளுக்கு அரிசியாக வரும். அரிசி தாங்க நம்ம சாப்பிட்றது சோறாக்கி. எல்லாம் இப்போ கரும்பு வந்து லோடு ஏற்றுறாங்கங்க. இங்கே இருக்கு பாரு சருவலாம்.
சருவா?
கோது.
அது தின்னுட்டு இருந்தே பரவாயில்ல. வீட்டுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ பாலா ப்ரோ, அம்மா பேச்சு பேசுனீங்களா ப்ரோ? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா போகிறாங்க.
நாம் மரியாதையாக சொல்கிறோம்.
ஆனால் அவர் என்னென்ன பேசுகிறாரு?
அந்த கமெண்டே எடுத்து போட்டுருந்தோம்.
கமெண்ட்டை விடாதான்.
என்னடா ஜீரோ வந்துச்சு திரும்பவும். இப்போ வந்து காட்டுலேருந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் தான் தெரியும். வண்டி புது வண்டி பற்றி சொல்லலாம்.
இதாங்க டியோ.
விற்கிற வண்டிக்கு பண்ணு.
ஹோண்டா. புது வண்டிங்க. இந்த தைப்பூசம் அன்னைக்கு தாங்க எடுத்தது.
தைப்பூசம் அன்னைக்கெலாம் வரல. அதாங்க நம்ம சோலார் பாருங்க.
நம்ம சோலை அது கொஞ்சம் லாங்கில் இருங்க. மறுபடியும் பக்கத்தில் போய் லைவ் போடுறேங்க.
சோலை போகலாமா?
போடலாம் தான்.
சரி, இவங்க கிளம்பிட்டாங்களா?
இவங்க கிளம்பி இருக்க மாட்டாங்க.
சரி, அப்படியே அவரை பாய் சொல்லிட்டு வை கட் பண்ணு.
ம். சரி ஓகே, பாய்ங்க. இதில் இன்ட்டு குறி கொஞ்ச நேரம்.
யாரா?